Lanka Loop சேனலோட உறவுகளுக்கு மீண்டும் ஒரு முறை இனிமையான வணக்கங்கள். மற்றும் ஒரு கிரைம் ஸ்டோரி கிடைச்சிருக்கு, பதிவு கிடைச்சிருக்கு, உண்மை வெளியாகி இருக்கு. அது சம்பந்தமான ஒரு தெளிவான வீடியோ தான் இது. ஸ்கிப் பண்ணாம இந்த வீடியோவை முழுமையா பாருங்க. அதோட உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு மிகவும் தேவையானதா இருக்கு, இன்றியமையாததா இருக்கு. அதனால மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆதரவுகளை தொடர்ச்சியா தந்துகிட்டே இருங்க. இப்போ எபிசோடுக்கு போகலாம். அண்மையில் நாட்டையே உலுக்கிய ஒரு சம்பவம், இன்னும் அந்த அதிர்ச்சியிலிருந்து ஏராளமான மக்கள் மீளல அப்படின்னு சொல்லலாம். அத்துருகிரிய கிளப் வசந்தவினுடைய படுகொலை சம்பவம். பச்சை குத்தக்கூடிய நிலையத்தினுடைய திறப்பு விழாவுக்கு ஒரு விருந்தாளியாக அழைக்கப்பட்டாரா அல்லது அதிதியாக அழைக்கப்பட்டாரா அல்லது திட்டமிடப்பட்ட இந்த பச்சை குத்தக்கூடிய நிலையம் திறக்கப்பட்டதா என்பதுதான் மிக பாரியதொரு கேள்வியாக இருக்கிறது. அங்கே படுகொலை செய்வதற்காக AK-47 துப்பாக்கி பயன்படுத்தப்பட்டது. ரவைகளில் KPI என்கின்ற சுருக்க குறியீடோடு கஞ்சிப்பானை இம்ரானுடைய பெயர் பொறிக்கப்பட்டதாகவும் தற்போது பல கேள்விகள் ஊசலாடிக் கொண்டிருக்கின்றன. என்னதான் இருந்தாலும் பல உயிர்கள் தற்போது இல்லாமல் போயிருப்பது பலத்த சோகத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. இவ்வாறு இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் போலீசாருக்கே தற்போது மிரட்டல் கொடுக்கப்பட்டிருப்பதுதான் தற்போதைய பேசுபொருளாகவே மாறியிருக்கிறது. பல பாதாள உலக குழுக்கள் போலீசாருடைய பெயர் பட்டியலை வெளியிட்டு இவர்களெல்லாம் தற்போது இல்லாமல் போவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது, நாங்கள் இல்லாமல் செய்து விடுவோம் என்கின்ற கடும் தொனியிலே தற்போது மிரட்டலை கொடுத்திருக்கிறார்கள் பாதாள உலக குழுக்கள். பிரான்ஸ்ல பதுங்கி இருக்கக்கூடிய பாதாள உலக குழு தலைவர் கஞ்சிப்பானை இம்ரான், அதோடு துபாயில பதுங்கி இருக்கக்கூடிய லொக்கு பெட்டி ஆகியோருடைய கொலை திட்டம் தான் தற்போது ஒரு தகவலா வெளியாகி இருக்கு. இது சம்பந்தமா உறுதிப்படுத்தப்பட்ட தகவலை போலீஸ் ஊடக பேச்சாளர் நிஹால் தல்துவ குறிப்பிட்டிருக்கார். அதுல முக்கியமா பிரபல பாடகர், நடிகர் உட்பட 7 பேர் இருப்பதாகவும் நிஹால் தல்துவ சொல்றார். இந்த 7 பேரை நாங்க ஏன் கொல்லணும்னா, எங்கள்கிட்ட இருந்த லட்சக்கணக்கான பணத்தை இவங்க எடுத்திருக்கிறாங்க, அதோட திருப்பி தரல, அதனால இந்த கொலை திட்டத்தை நாங்க தயாரிச்சிருக்கோம் அப்படின்னு கஞ்சிப்பானை இம்ரானோட லொக்கு பெட்டியும் சொல்லி இருக்காங்க. முன்னதான் இந்த பாடகர் மற்றும் அவரோட குழுவினர் பாதாள உலக உறுப்பினர்கள் பதுங்கி இருக்கக்கூடிய நாடுகளுக்கு போயிட்டு நிறைய பார்ட்டிஸ்ல கலந்திருக்கிறது இவங்களுடைய தகவல் மூலமா சொல்லப்படுது. இந்த படுகொலை திட்டத்தினுடைய உண்மைத்தன்மை தொடர்பில் விசாரிக்கிறதுக்கு புதிதாக புலனாய்வு குழு ஒன்றையே ஒரு அதிகாரியின் கீழே நியமிச்சிருக்கிறது என்பது முக்கியமானது. இதற்கு போலீஸ் மா அதிபரினுடைய பணிப்புரையும் முக்கியமானதாக இருக்கு. தொடர்ச்சியாக நாங்கள் பல தேடுதல்களை மேற்கொண்டிருக்கிறோம். உண்மை கிடைத்தால் உடனடியாக Lanka Loop கவனம் செலுத்தி உங்களுக்கான தகவலை தர காத்திருக்கிறது. மீண்டும் சந்திப்போம்.